Building doctor damp stop X என்பது தரைத்தளங்களில் இருக்கும் பழைய கட்டு வேலைகளில் ரைசிங் டேம்ப்னஸால் ஏற்படும் பெயிண்ட் உதிர்தல், பிளாஸ்டரிங் உதிர்தல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யும் ட்ரீட்மெண்ட் ப்ராடக்ட் ஆகும். Building doctor damp stop எக்ஸின் சிறப்பம்சங்கள்: நீர்க்கசிவை தடுக்கிறது, நுண்துளைகளை அடைக்கும், நீடித்து உழைக்கக்கூடியது, நன்கு ஊடுருவும் திறன் கொண்டது, உட்புற மற்றும் வெளிப்புற சுவர்களுக்கு ஏற்றது, அனைத்து வகையான செங்கல் சுவர் கட்டுமானங்களில் பயன்படுத்தலாம். Building doctor damp stop X பயன்படுத்துவதற்கு முன் காணொளியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன்பும் உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். நன்கு உலர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மேற்பரப்பில் கிரவுண்ட் லெவலில் இருந்து 4 இன்ச் உயரத்தில் ஒரு துளையிட வேண்டும். இந்த துளையில் இருந்து அதற்கு மேல் 6 இன்ச் அல்லது 9 இன்ச் உயரத்திற்கு மற்றொரு துளையிட வேண்டும். அதன் பக்கவாட்டில் ஒரு அடிக்கு ஒரு துளை என்ற இடைவெளியில் பாதிக்கப்பட்ட இடங்களில் துளையிட வேண்டும். எப்பொழுதும் மேலே உள்ள துளைக்கு கீழே உள்ள துளை காணொளியில் உள்ளபடி இருப்பது அவசியம். கீழே உள்ள துளைகள் நேராகவும் மேலே உள்ள துளைகள் 45 டிகிரி சாய்வாகவும் இருக்குமாறு துளையிட வேண்டும். மேலே உள்ள துளைகளில் building doctor instant stop தண்ணீருடன் கலந்து HDPE நாசிலை பொருத்த வேண்டும். 10 mm இருக்கக்கூடிய HDPE நாசில் பொருத்துவதற்காக 12 mm டயா கொண்ட ட்ரில் பிட் கொண்டு துளையிட வேண்டும். 4.5 இன்ச் அகலம் கொண்ட சுவர்களுக்கு 3 இன்ச் வரை துளையிட வேண்டும். 9 இன்ச் அகலம் கொண்ட சுவர்களுக்கு வெளிப்புறம் மற்றும் உட்புறம் ட்ரீட்மெண்ட் செய்வது அவசியம். ஒரு பங்கு building doctor damp stop எக்ஸை 9 பங்கு சுத்தமான தண்ணீருடன் கலந்து கொள்ள வேண்டும். தயார் நிலையில் உள்ள டேம்ப் ஸ்டாப் எக்ஸை HDPE நாசிலில் 140 PSI உள்ள பிரஷர் கிரவுட்டிங் மிஷின் உதவியோடு உள்ளே செலுத்த வேண்டும். மேலே செலுத்தப்படும் டேம்ப் ஸ்டாப் எக்ஸ் ஆனது கீழே உள்ள துளைகளின் வழியாக வெளியே வரும் வரை செலுத்த வேண்டும். அதை நன்கு உலரவிட்டு மீண்டும் ஒரு முறை செலுத்த வேண்டும். செலுத்திய பிறகு அந்த PVC நாசில்களை வெட்டி எடுத்து அந்த பகுதிகளில் building ஆல்ரவுண்டரை பயன்படுத்தி பூச வேண்டும். Building doctor damp stop X concrete சுவர்களில் பயன்படுத்தக்கூடாது. செங்கற் சுவர்களில் பயன்படுத்தும் போது நன்கு உலர்ந்த நிலையில் உள்ள செங்கற் கட்டுமானங்களுக்கு மட்டுமே பொருந்தும். இந்த ட்ரீட்மெண்ட் செய்யும் இடங்களில் செங்கற் சுவர்கள் ஈரப்பதம் இருக்கும் பட்சத்தில் building doctor damp stop XW கொண்டு மேலே உள்ள ட்ரீட்மெண்ட் முறையை பயன்படுத்தலாம். Building doctor damp stop எக்ஸின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building doctor, building doctor.